நல்லா கவனிங்க. நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு நான் மீட்கப்பட்டேன், மீட்கப்பட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா நான் பாதுகாக்கப்பட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா நான் விடுதலையாக்கப்பட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா ஆசீர்வதிக்கப்பட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா நான் பலப்படுத்தப்பட்டேன். அந்த ரட்சிப்புல நான் உறுதியா இருக்கணும். அதுல விசுவாசம் இருக்கணும், அதுல ஜெபம் இருக்கணும், அதுல வேத வாசிப்பு இருக்கணும், அதுல அன்பு இருக்கணும், அதுல சமாதானம் இருக்கணும், அதுல சந்தோஷம் இருக்கணும், அதுல நிறைவு இருக்கணும், அதுல தேவன் எதிர்பார்க்கிற கிரியைகள் இருக்கும். என் வாழ்க்கையில ரட்சிப்பினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? என்னுடைய விசுவாச வாழ்க்கையை ஆழமாக பலப்படுத்தி கொண்டு எழும்பணும். உன்னோட விசுவாசம் பெருகணுமே தவிர விசுவாசம் குறையக்கூடாது. பட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த ரட்சிப்புல பிரதி பலன்கள் உண்டு. உங்களுடைய ஆட்டிடியூடை மாத்துங்க, வார்த்தைகளை மாத்துங்க, புலம்பலை மாத்துங்க, குறை சொல்றதை மாத்துங்க, எல்லாம் மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்க சொல்லணும், மக சொன்ன மாதிரி, நான் தரித்திரன் அல்ல, நான் ஐஸ்வர்யவான், நான் பாவி அல்ல, நான் மீட்கப்பட்டவன், நான் குறைவுள்ளவன் அல்ல, நான் நிறைவுள்ளவன், நான் பலவீனன் அல்ல, பலவான். ஒண்ணு தெரியாது இல்ல, எனக்கு எல்லாம் தெரியும், ஆண்டவரை நடத்துறாரு, நடத்திருக்கிறாரு. ஆமா, நான் தகுதி இல்லாதவன் அல்ல, என்னை தகுதி படுத்துகிறவர். இதெல்லாம் பேசணும். இலையுதிராத தன் காலத்துல கனியை கொடுக்கிற, தன் காலத்துல செழிப்பா இருக்க எப்படி முடியும்னா அது நீரோடு இருக்கும் பொழுது. அதே போல ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நான் தேவனுடைய வார்த்தை என் வாழ்க்கையாய் மாறணும் என்று சொன்னால், மாறணும் என்று சொன்னால், மாறணும் என்று சொன்னால், நானும் தேவாலயத்தில் நாட்டப்பட்ட ஒலிவு மர கன்று போல இருக்கணும்.